நம்ம வந்து ஒரு நூற்றி இருபது மாடு இருக்குங்க.
ம்.
அது போக அதுல கண்ணுங்கெல்லாம் நம்ம கிட்டே தான் இருக்குங்க. பத்து பிரீடு மட்டும் எல்லா பிரீடுமே இருக்குங்க.
நம்மளோட தட்பவெட்ப நிலைக்கு நம்ம நாட்டு மாடுகளே செட் ஆகுங்களா?
நம்ம நாட்டு மாடுகளும் இதாக இருக்குங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பாலுங்கிற இதை நீங்கள் பார்க்குறப்ப நம்ம மாட்டோட சாணம், அதுக்கு யூரின், இது எல்லாத்தையுமே வந்து நாங்கள் இதில் வந்து இன்புட்டாக கொடுத்துருவோங்க. இந்த கேஸ்ல இருந்து நம்ம ப்ராசஸிங் பிளான்ட்டுக்கான எலக்ட்ரிசிட்டி வந்து இதுலேயே ஜென்ரேட் பண்ணிக்குவாங்க.
நிறைய பேர் இதுல தோல்வி அடைஞ்சவங்க இருக்காங்க.
ம்.
உங்களுக்கு எப்படி இதுல ரிஸ்க் இருந்துச்சு?
மாசத்துக்கு வந்து இவ்வளோ வரும் அப்படின்லாம் இது சொல்லுவாங்க. பட் ஆனால் ப்ராக்டிக்கலாக வந்து அந்த மாதிரி எல்லாம் இருக்காதுங்க. நம்ம கைக்கறவை போடுறங்காட்டி வந்து பார்த்தீங்கன்னா மடிநோய் வருங்க.
ம்.
ஸோ அது இனிஷியலான ஸ்டேஜ்லேயே வந்து நாங்கள் எத்னோவெக்டரி ப்ராக்டிஸும் பண்ணுவோம். அது போக வந்து
ஒரு லிட்டர் எவ்வளோத்துக்கு கொடுக்குறீங்க?
நம்ம நூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க. டேரெக்டாக கஸ்டமருக்கே வீட்டில் டோர் டெலிவரி பண்ணிடுவாங்க.
நூற்றி இருபது ரூபா. டைரக்டா டோர் டெலிவரி மாதிரியா இல்லை நீங்களே பண்றீங்களா?
ஆமாம் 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 நாங்களே டோர் டெலிவரி பண்ணிடுவோங்க.
இல்லை எப்படி?
எங்கள் ஆளுகளே இருக்காங்க. கேபிள் டாப்பில் பேக் பண்ணி coimbatore, pollachi, திருப்பூர் இந்த மூணு ஏரியாலையுமே வந்து நாங்களே வந்து எங்கள் கஸ்டமர்ஸ்க்கு வந்து நாங்களே டோர் டெலிவரி பண்ணிடுவோங்க.
தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்விஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
Pasumai vikatan நேயர்களுக்கு வணக்கம். எனக்கு பின்னாடி நீங்க பார்க்கலாம் ஏகப்பட்ட மாடுகள் இருக்கு. எல்லாமே காங்கிரேஜ் பிரீட் மாடு. நம்ம அதுக்காக நம்ம ஒரு குஜராத்துக்கு வந்துட்டோம் நீங்க நினைக்காதீங்க. பொள்ளாச்சிக்கு பக்கத்துல கொல்லப்பட்டி அப்படிங்கிற ஒரு வில்லேஜுக்கு தான் வந்துருவோம். kt farms அப்படிங்கிற ஒரு பேர்ல இங்க நூத்தி இருபதுக்கும் மேற்பட்ட மாடுகளை வச்சு பராமரிச்சுக்கிட்டு இருக்காங்க. முழுக்க முழுக்க பார்த்தோம்னா இது பெரும்பான்மையா நூறுக்கும் மேற்பட்ட மாடுகள் வந்து காங்கிரேஜ் மாடுகளா இருக்கு. ஒரு இளைஞர் இதை பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தான் இதுல ஆச்சரியமான விஷயம். பாலை வந்து நேரடியா வந்து சேல் பண்றாங்க, பயோஸ்லரி எடுத்து சேல் பண்றாங்கன்ட்டு நிறைய விஷயங்கள் வந்து இதுல பண்ணிட்டு இருக்காங்க. மிஸ்டர் தினேஷை சந்திச்சு தான் இந்த மாட்டு பண்ணையை பத்தி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி ஆரம்பிச்சது இந்த பயணம்?
பிஇ படிச்சேங்க, பிஹெச்டி டெக்கில். அதுக்கப்புறம் ஆண்டர்பிரினர்ஷிப் அண்ட் மேனேஜ்மெண்ட்னு ஒரு கோர்ஸுங்க எக்ஸ்எல்ஆர்ஐல அங்கே பண்ணேங்க. அப்பாக்கெல்லாமே கார்மெண்ட்ஸ் தான் போகணும்னு சொல்லி ஒரு இதுங்க.
ம்.
அப்புறம் எனக்கு அதில் பெருசாக ஒரு ஈர்ப்பு இல்லைங்க.
ம்.
அப்புறம் இது பண்ணுறதுக்கப்புறம் அப்புறம் நான் இது இப்படி பண்ணலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் சரி ஓகே ஒரு ட்ரையல் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்தாங்க.
ம்.
அப்படியே பண்ணி ஒரு இது ஆர்கானிக்காக ஒரு ப்ரொடியூஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறக்கு ஒரே தான் மைண்டில் இருந்துச்சுங்க.
ம்.
ஸோ இந்த நாட்டு மாட்டு பால் கொடுத்தோம்னா வந்து ஒரு இதாக இருக்கும்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சதானுங்க.
நல்ல ஆ ஆர்கானிக்கா நிறைய விஷயங்கள் பண்றாங்க. பால் அப்படிங்கிறத எப்படி?
அதாவது நம்மகிட்ட இருக்க ரிசோர்ஸஸ்ஸு நம்மகிட்ட இருக்கிறத வச்சு என்ன பண்ண முடியும்னு பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இந்த பால் தான் வந்து எனக்கு ஒரு ஆப்ஷனாக இருந்துச்சுங்க.
ஆ.
ஸோ அந்த டைமில் ஜல்லிக்கட்டு ப்ரொட்டஸ்ட் எல்லாம் எதுவுமே கொஞ்சம் இதாக இருந்தங்காட்டி நாங்கள் வந்து நாட்டு மாட்டு பால் கொடுத்தோம்னா கொஞ்சம் வயபிளாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இது பண்ணி ஆரம்பிச்சோங்க. எல்லா ப்ரீடுமே நாங்கள் வச்சுருந்தோம். கிர்ரு, ஷாயிவால், தார் பார்க்கர், ஹெச்சிந்தி எல்லாமே வச்சுருந்தோம் எல்லாமே வச்சுருந்தோம்.
எல்லாமே வச்சிருந்தீங்க.
அதுக்கப்புறம் வந்து நம்ம நாட்டு மாடுகளை வச்சுருந்தோங்க.
நம்ம நாட்டு மாடுகள் வச்சிருந்தீங்களா? ஆ.
அப்புறம் வந்து நம்மளோட தட்பவெப்ப சூழ்நிலைக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து ஒரு நல்லா ப்ரீடாக இருந்துச்சு. ஸோ அதனால நாங்கள் அந்த ப்ரீடை செலக்ட் பண்ணி நம்ம ப்ரீட் பண்ணலாம்.
நம்மளோட தட்பவெட்ப நிலைக்கு நம்ம நாட்டு மாடுகளே செட் ஆகும்ல?
நம்ம நாட்டு மாடுகளும் இதாக இருக்குங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பாலுங்கிற இதை நீங்கள் பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குங்க. ஒரு ரெண்டு லிட்டரு ஒன்றரை லிட்டரு இந்த மாதிரி தான் வரும். ஆனால் இதுவே வந்து இந்த காங்கிரேஜ் மாடுகள் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வேலைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணுலேருந்து அஞ்சு லிட்டர் வரைக்கும் கறக்குங்க.
ம்.
ஸோ அதனால் நம்மளோட தேவை பாலுங்கிறங்காட்டி நம்ம காங்கிரேஜ் இனத்தை சூஸ் பண்ணிச்சோங்க. அப்புறம் டிசீஸ் ரெசிஸ்டன்ஸு, இம்யூனிட்டி வைஸு இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்குங்க கம்பேர் டு அதர் நாட்டு மாடுகளை வந்து பார்க்குறப்போ.
ஓ! அதனால
நீங்கள் என்ன ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ அதே தான் வந்து பார்த்தீங்கன்னா சிமிலராக குஜராத்தில் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க.
ம்.
ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து நம்ம ப்ராக்டிஸ் தான் வந்து அங்கேயே பண்ணுறங்காட்டி வந்து நம்மளோட இதுக்கு அக்ளமடைஸாக இருக்க எல்லாத்துக்குமே வந்து இந்த இடங்கள் நல்லா இருக்கும்.
எப்படி படிப்படியா அதை டெவலப் பண்ணீங்க? ஃபர்ஸ்ட்டு எவ்வளோ மாடுகள் வச்சிருந்தீங்க?
ஆமாங்க, ஃபஸ்ட்டு ஒரு மாடலில் தான் ஆரம்பிச்சேங்க.
ம்.
அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பெருகி பெருகி அப்படியே வந்து அப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஒரு ஸ்கீம் இருக்குங்க, ராஷ்ட்ரிய கோகுல் மிஷன் சொல்லி.
ஓகே.
அதில் வந்து நம்ம அப்ளை பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஸ்க்ரூட்னி பண்ணி அப்புறம் நம்ம செலக்ட் ஆச்சுங்க. ஸோ அப்புறம் வந்து அவங்க வந்து இரநூறு மாடு வச்சுக்கணும்னு சொல்லி ஒரு எம்ஓயு நம்மளுக்கும் வந்து நேஷனல் டெய்ரி டெவலப்மெண்ட் போர்டுக்கும் வந்து சைன் பண்ணி ஸோ அப்புறம் வந்து இதில் வந்து நம்ம இது பண்ணி இருக்குங்க சார்.
அந்த ஸ்கீம் பத்தி சொல்லுங்களேன். என்னது?
இது எப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கீமுங்க. இது எப்படின்னா நாட்டு மாடல் ப்ரீட் மல்டிப்ளிகேஷன் ஃபார்ம்னு சொல்லுவாங்க. அதாவது நாட்டு மாட்டு இனத்தை வந்து விருத்திப்படுத்துறதுக்காக வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இது பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து என்னென்னா நம்ம அப்ளை பண்ணோம். அப்புறம் அவங்க ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் நிறைய இருக்குங்க.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் வந்து அவங்க செலக்ட் பண்ணுவாங்க. செலக்ட் பண்ணி வந்து நம்ம என்ன டிபிஆர் சப்மிட் பண்ணணும். ஸோ அந்த நார்மல் ப்ராசஸ் எல்லாமே இருக்குது.
ம்.
அது முடிச்சதுக்கப்புறம் வந்து அவங்க விசிட் பண்ணி பார்ப்பாங்க. விசிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம அந்த த்ரூ ஆகுங்க. த்ரூ ஆனதுக்கப்புறம் ஆமாம், சப்சிடி உண்டுங்க.
உங்களுக்கு சப்சிடி உண்டு இதுக்கு. எவ்வளோ எவ்வளோ percentage sir அது?
fifty percent subsidy இருக்குங்க.
ஓகே. எவ்வளோ எவ்வளோ இன்வெஸ்ட் இருக்கணும்? அது மாதிரி ஏதாவது கணக்கு இருக்கா அப்படி?
அது எதுவும் இல்லைங்க.
ஆ.
நம்மளோட ஓன் ப்ராஜெக்ட் நம்ம எவ்வளோ இது பண்ணுறோமோ அந்த மாதிரி தான் இருக்குங்க.
ஆனால் மினிமம் டூ ஹண்ட்ரட் மாடு இருக்கணும்.
டூ ஹண்ட்ரட் கவுஸ் இருக்கணுங்க. டூ ஹண்ட்ரட் கவுஸ் நம்ம வச்சுருக்கணும்.
அது என்ன விதமான நாட்டு மாடுகளா இருக்கலாம்? என்ன வேணாலும் இருக்கலாம்.
அது அது நாட்டு மாடுன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தெட்டு வகையான நாட்டு மாடுகள் இருக்குங்க.
ம்.
அந்த தொண்ணூத்தெட்டு வகையில் வந்து நீங்கள் எந்த இனத்தை வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம்.
ம். சூஸ் பண்ணிக்கலாம்.
சூஸ் பண்ணதுக்கப்புறம் அவங்க அதுக்கு வந்து அந்த அந்த இனத்துக்கு வந்து அவங்க கொடுக்குறாங்களா இல்லையாங்கிறத அப்புறம் அவங்க தான் டிசைட் பண்ணுவாங்க.
ஸோ இப்போ எவ்வளோ மாடுகள் வச்சிருக்கீங்க? என்னென்ன பிரீட்ஸ்? வெறும் காங்கிரஸ் மட்டும் தான் இருக்கீங்களா?
இப்போ இப்போ நம்ம வந்து ஒரு நூற்றி இருபது மாடு இருக்குங்க.
ம்.
அது போக அதில் கன்றுகள்லாம் நம்மகிட்டே தான் இருக்குங்க. பத்து ப்ரீடு மட்டும் எல்லா ப்ரீடுமே இருக்குங்க. கிர், ஷாயிவால் பத்து மாடு மட்டும்.
பத் பத்து மாடு மட்டும். ஓகே.
ஆமாங்க, காங்கிரஸ் தான், காங்கிரஸ் தான்.
மிச்ச நூற்றி பத்து எல்லாமே காங்கிரஸ் தான். ஓகே. கன்றுகள் எவ்வளோ இருக்குங்க?
கன்றுகள் ஒரு எழுபது எண்பது கன்றுகள் இருக்குங்க.
ஓகே. நம்ம நாட்டு மாடுகள்லாம் ஓரளவுக்கு தெரியும். இதே காங்கிரஸ் வந்து இங்கே அடாப்ட் பண்ணிக்குதுன்னு சொன்னீங்க.
ஆமாங்க, நம்ம மாட்டுகள் எப்படி பராமரிப்போமோ அதே மாதிரி தானுங்க.
எப்படிலாம் பராமரிக்கிறீங்க நீங்க? ம்.
ஃபாடருங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மாடோட பாடி வெயிட் அப்ராக்சிமேட் எடுத்துக்கோங்க. அதோட பாடி மாஸ்ல வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நாங்கள் வந்து ஃபாடராக கொடுத்துருவோம்.
ம். ம்.
இந்த ஃபாடரை வந்து நாங்கள் மூணு வகையாக பிரிச்சுக்கோங்க. ஒன்று வந்து ட்ரை ஃபாடரு, இன்னொன்று வந்து க்ரீன் ஃபாடரு, இன்னொன்று வந்து கான்சன்ட்ரேட் ஃபீடுங்க.
ம். ம். ம்.
இது மூணை பிரித்து நம்மளுக்கு என்ன அவைலபிலிட்டி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துருவோம்.
ம்.
ஸோ இப்போ வந்து வரத்தட்டு அதிகமாக கிடச்சுன்னா வரத்தட்டு கொடுத்துருவோம்.
ம்.
சோளம் அதிகமாக கிடச்சுன்னா மக்காச்சோளம் அதிகமாக கிடச்சுன்னா மக்காச்சோளம் கொடுத்துருவோம்.
ம்.
கான்சன்ட்ரேட் ஃபீடுங்கிறது ஃபிக்ஸடாக வச்சுக்கோங்க. நம்ம ஒரு பதினோரு வகையான தானியங்கள் இருக்குதுங்க.
ம்.
உளுந்து போட்டு, சோயா குரணை, இளந்தவிடு, பாலத்தவிடு, கோதுமை தவிடு இதெல்லாமே மிக்ஸ் பண்ணி நம்மளே வந்து கடலை புண்ணாக்கு, பருத்தி கொட்டை புண்ணாக்கு இதெல்லாமே மிக்ஸ் பண்ணி நம்மளே வந்து கொடுத்துருவோம்.
இப்போ பெரும்பாலும் பார்த்தோன்னா டைரி ஃபார்ம் அப்படிங்கும்போதே வந்து கத்தி மேலே நடக்கிற மாதிரி தான், எல்லாருக்கும் லாபம் வராது, நிறைய பேர் இதில் தோல்வி அடைஞ்சவங்க இருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. ம்
உங்களுக்கு எப்படி இதில் ரிஸ்க் ரிஸ்க் இருந்துச்சு?
இது எப்படின்னா லாங் டேர்மில் பார்த்தோம்னா மட்டும்தான் ப்ராஃபிட்டபுளாக இருக்குங்க.
ம்.
சும்மா வந்து நம்ம வெளியில் சொல்லுவாங்க, இவ்வளோ போட்டிங்கன்னா வந்து இவ்வளோ இது இருக்கும், மாதத்துக்கு வந்து இவ்வளோ வரும் அப்படின்லாம் இது சொல்லுவாங்க.
ம்.
பட் ஆனால் ப்ராக்டிக்கலாக வந்து அந்த மாதிரி எல்லாம் இருக்காதுங்க. ஒரு விவசாயத்துலேருந்து இது பண்ணுறோம் அப்படின்னா ஒரு பேசிக்கான ஒரு இன்ட்ரெஸ்ட் வேணும். கொண்டு போகிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குங்க. நீங்கள் ப்ராஃபிட்டபிள் எடுத்த உடனே ப்ராஃபிட்டபிலிட்டிங்கிறது வந்து வராதுங்க. நீங்கள் ஒவ்வொரு இதாக வந்து போக போக ஒரு டவுன் the line ஒரு ten years five to ten இயர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ப்ராஃபிட்டே வந்து ஜென்ரேட் ஆகும். டோட்டலாக வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வேணுங்க. இன்ட்ரெஸ்ட் வந்து அதற்கான எஃபர்ட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக போட மாதிரி இருக்கு. ஏன்னா நீங்கள் லைஃப் ஸ்டாக்ஸ் கூட டீல் பண்ணிருக்கீங்க. மற்ற தொழில்கள் மாதிரி நீங்கள் வந்து ஒரு நாள் லீவ் விட்டுட்டு மூடிட்டு க்ளோஸ் பண்ணிட்டு போக முடியாது.
ம்.
இது அப்படி இல்லை, டெய்லியும் உங்களோட டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உங்கள் ப்ரெசன்ஸ் இருந்தே ஆகணும். இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா இங்கேயே இருந்து பார்த்துக்கிறங்காட்டி எனக்கு அது பெருசாக இதாக தெரியலைங்க.
ஓ, அவங்களும் சப்போர்ட் பண்றாங்க.
ஆமாம் ஆமாம், அவங்க ஃபுல்லாக இங்கேருந்து எல்லாமே பார்த்துக்கிறாங்க.
நாங்களும் டவுனுக்குள்ளே தான் இருந்த கொஞ்ச நாள். அப்போ வந்து பையன் இது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வந்து நாங்களும் இதுக்குள்ளே வந்துட்டோம், எங்கள் சொந்த ஊருக்கே வந்துட்டோம். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தெரிஞ்சிச்சுங்க. ஒரு ஒரு வருஷமெல்லாம் ரொம்ப என்னடா நம்ம இந்த தொழிலுக்கு வந்துட்டோமே அப்படிங்கிற மாதிரி இருந்தது பையனுக்காக. அப்புறம் போக போக அவன் சொல்லுவா, இல்லைங்கம்மா இது ரொம்ப நல்லா இருக்கு, நம்மளுக்கு மனசு எல்லாமே நல்லா இருக்கு, ஒரு ஆர்கானிக்காக பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லி சொல்லி என்னைய எங்கள் ரெண்டு பேர்த்தையுமே ரொம்ப இதுக்குள்ளே ஈடுபடுத்திட்டானுங்க. அப்போ எங்களுக்கு இது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க. மற்ற தொழில் மற்ற இதுகளையெல்லாம் பார்க்க போகும்போது இது எங்களுக்கு எங்களுக்கு ஏஜும் ஆயிடுச்சு.
என்
ஒரு ஐம்பதாயிரம் போகும்போது எங்களுக்கு இந்த இயற்கையான ஒரு சூழல்ல வந்து நாங்கள் கடைசி நேரத்தில் எங்களை நாங்கள் வீட்டுக்குள்ளேயே இருக்க இல்லாமல் எங்களை கொண்டு வந்து இதுக்குள்ளே பயன்படுத்தி எங்கள் மனசுகளை எங்களுக்கு காலையில் பார்த்தீங்கன்னா நாலு மணிக்கு எந்திரிச்சாலுமே நைட்டு ஆறு மணி வரைக்கும் எங்களுக்கு இதுக்குள்ளேயே ரெண்டு பேருமே ஓரளவுக்கு பையனுக்கு சப்போர்ட்டாக இருப்போங்க.
பேசிக்காக வந்து நான் ஒரு diploma holder, diploma in textiles. நான் வந்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் நான் வந்து டெக்ஸ்டைல் ஃபீல்டில் இருந்தேன். ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு பின்னாடி நான் கொஞ்சம் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தேன்.
நல்லா பையனும் டெக்ஸ் டெக்ஸ்டைல் தான் வரும்னு வச்சுங்களா?
இல்லை, பையனை வந்து நான் வேற ஒரு ஒரு சயின்டிஸ்டாக பண்ணலாம்னு நான் நினச்சேன். பட் அவன் வந்து இதுதான் பண்ணணும். அவன் பிஇ படிச்சிருக்கானுங்க. பிஇ படிச்சுட்டு அவன் ஒரு இதாக பண்ணணும், ஒரு இனோவேட்டிவ் ஒன்று பண்ணணும்னு வந்தா சரி, அப்போ நம்மளோட குல தொழில் அதில் வந்து நம்ம பண்ணையாக வைக்கிறோம்னா பண்ண வச்சு கொடுத்தோம்.
டெய்லி காலையில் நாலு மணிக்கு வந்து எல்லோரும் கை கறவெல்லாம் கறந்துங்க எல்லாம் பேக் பண்ணி எல்லாம் கொடுப்போங்க. அதே மாதிரி சாயந்தரம் மூணு மணிக்கு ஆரம்பித்து அன்னத்து நாள் மா காலையில் கறக்கிற பால் காலையில் போயிருங்க, சாயந்தரம் கறக்கிற பால் சாயந்தரம் டெலிவரி பண்ணிடுவோங்க. அதனால எங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கு.
அவங்க மேனேஜ்மெண்ட் ஃபுல்லா பார்த்துப்பாங்களா?
ஆ ஆ இல்லை, நான் என்ன இங்கே இருக்குது அப்படிங்கிற சொல்லி இது பண்ணிக்கோங்க.
நீங்க என்ன பண்ணுவீங்க? அவங்க என்ன பண்ணுவாங்க?
அவங்க இருக்க மேனேஜ்மெண்ட்ஸு மற்றபடி எல்லாமே அவங்க பார்த்துக்குவாங்க.
ஆ. ஆ.
ஸோ அதனால வந்து ஒரு ஃபேமிலியாக இது பண்ணி பண்ணுறங்காட்டி எங்களுக்கு இது ஈஸியாக தெரியுதுங்க.
ம்ஹ்ம். ம்.
பட் என்ன ப்ராஃபிட்டபிலிட்டிங்கிற மட்டும் இதில் மட்டும் நீங்கள் இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, ஒரு ரிட்டர்ன் எடுக்கணும் அந்த மாதிரி வந்து இதில் பண்ண முடியாதுங்க.
உடனே கால்குலேட் பண்ண முடியாது.
உடனே எதுவுமே நீங்கள் கால்குலேட் பண்ண முடியாதுங்க.
இல்ல, இது பெரும்பாலும் வந்து டைரி பிசினஸ்ங்கிறதே கொஞ்சம் ரிஸ்க் தான்.
கண்டிப்பாங்க,
நீங்க பிரேக் ஈவன் ஆவறதுக்குள்ள கொஞ்சம் சிரமப்படணும். இப்போ நீங்க எந்த ஸ்டேஜ்ல பிரேக் ஈவன் பண்ணிட்டீங்களா எப்படிங்க?
கண்டிப்பாக. இப்போ நாங்கள் ஆரம்பிச்சு ஏழு வருஷம் ஆச்சுங்க.
ம்.
இப்போ தான் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிரேக் ஈவன் ஸ்டேஜுக்கே வந்திருக்கோங்க.
ஓ!
முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மந்த் நீங்கள் பிரேக் ஈவன் பண்ணுவீங்க, ஒரு மந்த் லாஸ் பண்ணுவீங்க, ஒரு மந்த் ப்ராஃபிட் பண்ணுவீங்க. ஸோ இப்படியே ஒரு நலிஃபை ஆகி தான் போயிட்டு இருக்குமே தவிர நீங்கள் பர்ஃபெக்டாக மந்த்லி மந்த் ஆன் ஷீட் எடுத்து பார்க்க முடியாது.
ம்.
இதில் அந்த மாதிரி பார்க்க முடியாதுங்க.
பண்ண முடியாது.
நீங்க எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் ப்ராப்பராக கால்குலேட் பண்ணி ஸ்டடி பண்ணி போகிறதுங்கிறது இதில் பண்ண முடியாதுங்க. இந்த இதில் ஏன்னா விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த மாதிரி தான்.
பண்ண முடியாது, பண்ண முடியாது. இல்ல, ஒரு மாடு ரெண்டு மாடுங்கும்போது ஈஸியா அது எவ்வளோ பால் கறக்கும், என்ன ஏது அப்படின்னு தெரிஞ்சிரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க. ரெக்கார்ட்ஸ் மெயின்டைன் பண்ணலாங்க. பட் ஆனால் வந்து அதையும் தாண்டி வந்து உங்களுக்கு அவ்வளோ அக்யூரேட்டாக வந்து இதில் நீங்கள் கொண்டு போக முடியாதுங்க.
ம். ம்ஹ்ஹ்ம். இப்ப இந்த மாசா பண்ணும்போது என்னென்ன சிரமங்கள்லாம் இருந்துச்சு உங்களுக்கு ஆரம்பிக்கும்போது?
எங்களுக்கு தீவனத்துக்கு தான் முதல்ல சிரமமாக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் நாங்கள் சைலேஜுங்கிற ஒரு முறைக்கு நாங்கள் வந்துட்டங்காட்டி எங்களுக்கு அது எதுவுமே பெருசாக இது இல்லைங்க.
ஃபுல்லா சைலேஜ் தான் பண்றீங்க.
ஆமாம் ஆமாம் சைலேஜ் தான் பண்ணுறாங்க. அப்புறம் என்னன்னா லேபர் இஷ்யூஸ் வந்து அப்பப்போ இருக்குங்க. பட் ஆனால் அதை மேனேஜ் பண்ணிக்குவோம். ஏன்னா நம்மளது எல்லாமே கை கறவை தானுங்க.
ம்.
ஸோ அதனால வந்து மிஷின் வந்து இப்போ தான் ட்ரை பண்ணலாம்னு சொல்லி இது பண்ணியிருக்காங்க.
மிஷின் பண்றதில்ல.
பட் ஆனால் வந்து நாங்கள் மேக்ஸிமம் கை கறவை தான் வந்து இது இதனால வரைக்கும் கை கறவை தான் போட்டுருக்காங்க.
ம்ஹ்ம்.
ஸோ லேபர் இஷ்யூஸ் அப்போ அப்பப்போ வருங்க. அப்புறம் நாங்கள் மேனேஜ் பண்ணிக்கோங்க.
ம்ஹ்ம். சைலேஜ் நீங்களே வந்து பண்ணிக்கிறீங்களா? இல்ல எப்படி?
ஆமாங்க, நம்ம கான்ட்ராக்ட் ஃபார்மிங் மாதிரி பண்ணியிருக்கோங்க.
ஆ.
ஸோ அங்கேருந்து நம்ம வாங்கிட்டு வந்து இங்கே பங்கர் இருக்குங்க.
ஆ.
இதில் ஒரு முந்நூறு டு நானூறு டன் வரைக்கும் ஸ்டோர் பண்ணலாங்க.
ம்.
ஸோ அதை வச்சு நாங்கள் ஸ்டோர் பண்ணி நாங்கள் எங்களோட மூணு டு நாலு மாதத்துக்கு வந்து இது பண்ணிக்குவோம். ஒரு ஒரு பங்கர்ஸ் தீர தீர நாங்கள் ஒரு பங்கர் ஃபில் பண்ணிக்குவோம்.
இப்போ cow farm னா எடுத்தாலே வந்து நேரடியா வந்து பாலா குடுக்குறத விட, அத மதிப்பு கூட்டுறது, நெய்யா குடுக்குறது, ஐஸ்கிரீம் பண்றது, இப்படி நெறைய விஷயங்கள் பண்ணி தான் அதுல ல லாபம் எடுக்குறாங்க.
ம் ம்
இப்ப நீங்க என்ன ஸ்டேஜ்ல இருக்கீங்க?
கண்டிப்பாக.
என்னென்னலாம் பண்றீங்க?
நார்மலாக பால் வந்து அப்படியே கறந்து தான் கொடுத்துட்ருக்கோங்க.
ஃப்ரெஷ்ஷா குடுத்துர்றீங்க.
ஆமாம், ஃப்ரெஷ்ஷாக ராம் ஃப்ரெஷ் ரா milk மட்டும் தான் கொடுத்துட்ருக்கோங்க.
ம்ஹ்ம்.
அப்போ அது போக மதிப்பு கூட்டுறது வந்து நெய் மட்டும் கொடுத்துட்ருக்கோங்க.
ம்.
ஸோ இப்போ வந்து நாங்கள் ப்ராசஸ் பண்ணி yoghurt பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு இதில் யோகர்ட்டும் செட் கர்டும் பண்ணலாம்னு சொல்லி ஒரு இதில் ப்ராசஸிங் பிளான்ட் போட்டிருக்கு.
ஓ! Yoghurt பண்ண போறீங்க தனியா.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நம்மளே ஓன் பிராண்ட் கிரியேட் பண்ணி தூய்மைங்கிற ஒரு பிராண்ட் இருக்குங்க.
ஓகே பண்றீங்க. என்ன என்ன பிராண்ட் சார்?
தூய்மை தூய்மைங்கிற ஒரு பிராண்டில் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ. கவுஸ்ங்கும்போது அதுவும் ஒரே இடத்துல மேசிவா வைக்கும்போது பிரச்சனைகள் இருக்கும்.
கண்டிப்பாக.
என்னென்ன மாதிரியான நோய் அதெல்லாம் எப்படி புரொடெக்ட் பண்றீங்க நீங்க மொத்தம்?
இதில் பெரிய அந்த அளவுக்கு நோய் தாக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் இருக்காதுங்க.
ம்.
மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கைக்கறவை போடுறங்காட்டி வந்து பார்த்தீங்கன்னா மடிநோய் வருங்க.
ம்.
கைக்கறவை கறக்கறங்காட்டி அவங்களுக்கு அந்த மாட்டுக்கு வந்து எப்படி மடிநோய் இருக்குன்னு சொல்லி தெரியும்.
ம்ஹ்ம்.
ஸோ அது இனிஷியலான ஸ்டேஜ்லேயே வந்து நாங்கள் எத்னோவெக்டரி ப்ராக்டிஸும் பண்ணுவோம்.
ம்.
அது போக வந்து மெடிக்கல் டாக்டர்ஸும் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க.
ம்.
அந்த ப்ராக்டிஸும் நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோங்க.
ம்.
ரொம்ப சிவியராக போச்சுன்னா அந்த மாதிரி பண்ணிக்கிறேங்க. இல்லைன்னா எத்னோவெக்டரி ப்ராக்டிஸ் கொஞ்சம் பண்ணிட்டு இருக்கேங்க.
ம்.
மனைவிக்கு அந்த அதுக்குன்னு ரெண்டு மூணு ஆயில்மெண்ட்ஸு அந்த பொடி எல்லாமே இருக்குங்க.
ம்.
புண்ணியமூர்த்தி ஐயான்னு சொல்லி அவர் ஒருத்தர் மருத்துவ வழியில் பண்ணிட்டு இருக்காரு.
தஞ்சாவூர் மருத்துவர், கால்நடை மருத்துவர்.
ஆமாம் ஆமாங்க.
ம்.
அது வழி அதையும் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த டைமுக்கு என்ன இதாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் இது பண்ணிக்கிறோம்.
அ பண்ணிப்பீங்க. இன்வெஸ்ட்மென்ட்ன்னு பார்க்கும்போது ஒரு ஹியூஜா பண்ணும்போது பெருசா இருந்திருக்கும் இல்லையா?
கண்டிப்பாக
ஆரம்பத்தில நீங்க மாடெல்லாம் எப்படி வாங்குனீங்க? டைரக்ட்டா குஜராத்லேருந்து வாங்குனீங்களா?
கண்டிப்பாக நாங்கள் குஜராத்லேருந்து தான்.
இல்ல நீங்க ப்ரீட் பண்ணீங்களா?
ஆமாம், இல்லை இல்லைங்க, நான் ப்ரீண்ட்லாம் பண்ணலைங்க. நாங்கள் குஜராத்லேருந்து தான் வாங்கிட்டு வந்துட்டோம்.
ஆ. ம்.
ப்ராஜெக்ட்ல நம்ம உள்ள இருக்கிறங்காட்டி வந்து நம்மளுக்கு வந்து அங்கேருந்து மாடு எடுத்துகிட்டு வரதுக்கு வந்து சர்டிஃபிகேட் இருக்குங்க. ஸோ அதை வச்சு நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கோம்.
ம். ம்.
அதுவும் கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்குங்க. குஜராத்லேருந்து எந்த ஒரு மில்கிங் கவுஸுமே வெளியே போகக்கூடாதுங்கிற ஒரு ரூலே இருக்குங்க.
ம்.
ஸோ வந்து அதுக்கு நம்ம இந்த என்டிடிபிலேருந்து சப்போர்ட்டோட தான் நம்ம கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷனே வந்துருங்க.
டிரான்ஸ்போர்ட்டேஷன். ஓகே.
இங்கே வந்து சேரப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறுலேருந்து ஒரு லட்சம் ரூபா பக்கம் வந்துருங்க.
பாலாக கொடுக்கறது மட்டும் இல்லாமல் பயோகேஸும் கூட இங்கேருந்து கன்வெர்ட் பண்ணுறீங்க. அங்கே வரும்போது பார்த்தேன், அதை பார்க்கலாமா?
ஆமாம் ஆமாங்க, பார்க்கலாங்க.
ஆ, அந்த பிளான்ட் இதுதான் உங்களுடைய பயோகேஸ் பிளான்ட்டுங்களா?
ஆமாம், இதுதான் பயோகேஸ் பிளான்ட்டுங்க.
ஓகே. எவ்வளோ ஏரியாவில் இதை போட்டிருக்கீங்க நீங்கள்?
இது வந்து அரௌண்ட் ஒரு ஐம்பது சென்ட் இருக்குங்க.
ஆ, எப்போ இது ஆரம்பிக்கும் போதே, பண்ண ஆரம்பிக்கும் போதே ஆரம்பிச்சிட்டிங்களா?
எழுபத்தஞ்சு டு ஐம்பது சென்ட்டில் பண்ணியிருக்காங்க. இல்லை, இது இப்போ தான் பண்ணுனாங்க. இது இப்போ தான் பண்ணியிருக்கேங்க.
ஆ.
இது என்னென்னா நம்ம மாட்டோட சாணம், அதுக்கு யூரின், இது எல்லாத்தையுமே வந்து நாங்கள் இதில் வந்து இன்புட்டாக கொடுத்துருவோங்க.
ம். ம்.
ஸோ இன்புட்டாக கொடுக்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸ்க்கு வந்து இந்த கேஸ்லேருந்து நம்ம ப்ராசஸிங் பிளான்ட்டுக்கான எலக்ட்ரிசிட்டி வந்து இதிலேயே ஜென்ரேட் பண்ணிக்குவாங்க.
நீங்கள் ப்ராசஸிங் பிளான்ட் அங்கே வச்சுருக்கீங்க.
ஆமாம், ப்ராசஸிங் பிளான்ட் அங்கே வச்சுருக்கேங்க.
அங்கே என்னென்ன ப்ராசஸ் பண்ணுறீங்க?
மாடுகள் இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறங்காட்டி வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் பால் இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி இருக்குங்க.
ம்.
ஸோ அதனால நாங்கள் பால் வந்து சில் பண்ணி கேபிள் டாப் மாதிரி ஒரு புது பேக்கேஜிங் போயிருக்கோம்.
ஓகே.
பால் கறந்த உடனே இந்த மாதிரி வந்து சில்லரில் ஊற்றிடுவாங்க. சில்லரில் ஊற்றி அப்போவே வந்து பாலை வந்து நம்ம ஃபோர் டிகிரிக்கு சில் பண்ணிடுவோம். சில் பண்ணி அதுக்கப்புறம் கேபிள் டாப்பில் பேக் பண்ணி coimbatore, pollachi, திருப்பூர் இந்த மூணு ஏரியாலையுமே வந்து நாங்களே வந்து எங்கள் கஸ்டமர்ஸ்க்கு வந்து நாங்களே டோர் டெலிவரி பண்ணிடுவோங்க.
காங்கிரேஜ் பாலை பொறுத்தவரை கொஞ்சம் தண்ணியாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க.
நாட்டு மாட்டு பால்னாலே கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் இருக்குங்க.
ம்.
நம்ம எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குற ஃபீடை பொறுத்து தான் மாறுங்க.
ம். ம்.
நீங்கள் எதாக இருந்தாலுமே நீங்கள் உங்கள் ஃபீடிங்கில் வச்சு நீங்கள் கரெக்ட் பண்ணிங்கன்னா இது பண்ணலாம். பட் பேசிக்காகவே எடுத்தீங்கன்னா அதில் வந்து புரதங்கள் வந்து ஜாஸ்தியாக இருக்கும்.
ம்.
ஒரு கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் பால் மாறும். கண்ணுக்கு இப்போ கண்ணு ஒரு மூணு மா ஒரு மாதத்துலேருந்து மூணு மாதம் வரைக்கும் அதோட டைஜஸ்ட் சிஸ்டம் வந்து பெருசாக டெவலப் ஆயிருக்காதுங்க. ஸோ அதுக்கு வந்து இப்போ நம்ம மா மாடே வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்காக தான் பால் கொடுக்குறதேங்க. ஸோ அதுக்கு அதோட டைஜஸ்ட் சிஸ்டம் எப்படி டெவலப் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து பால் இதாக இருக்குங்க.
ம். ம்.
ஸோ அது டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து தண்ணி மாதிரி இருந்தால் இதாக இருக்குன்னா அது தண்ணி மாதிரி தான் செக்ரேட்டே பண்ணும்.
ம்.
ஸோ ஃபஸ்ட்டு மூணு மாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்து ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாரேட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வத்தக்கரவை மாடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப திக்காக இருக்கும். கன்சிஸ்டன்சி வந்து ஆமாம் ஆமாம்.
ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் ஒவ்வொரு இதில் இருக்கும்.
ஆனால் வந்து உங்களுக்கு அந்த டேஸ்ட்டோ குவாலிட்டியோ இதெல்லாமே வந்து எப்போவுமே ஒரே மாதிரி தான் இருக்கும்.
இப்போ சராசரியாக இப்போ நூற்றி இருபது மாடு வச்சுருக்கீங்க. எவ்வளோ மாடு கறவையில் இருக்குது?
ஆமாம்,
எவ்வளோ பால் ஒரு நாளைக்கு நீங்கள் எடுப்பீங்க?
இப்போ ஒரு எழுபது மாடு கறவையில் இருக்குங்க.
ம்.
நம்ம ஒரு முந்நூறுலேருந்து நானூறு லிட்டர் பால் எடுப்போங்க பர் டே.
நானூறு லிட்ரு. இப்போ நானூறு லிட்டருனா இப்போ ஒரு லிட்டரு எவ்வளோத்துக்கு கொடுக்குறீங்க?
நம்ம நூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க. டேரெக்டாக கஸ்டமருக்கே வீட்டில் டோர் டெலிவரி பண்ணிடுவாங்க.
நூற்றி இருபது ரூபா. டைரெக்டாக டோர் டெலிவரி மாதிரியா இல்லை நீங்களே பண்ணுறீங்களா?
ஆமாம் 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 ஆமாம், நாங்களே டோர் டெலிவரி பண்ணிடுவோங்க.
இல்லை ஓகே.
எங்கள் ஆளுகளே இருக்காங்க.
ஓகே. இப்போ இந்த டெலிவரி சார்ஜஸ் இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் சேர்ந்து உங்களுக்கு ஓரளவு லாபகரமாக இருக்கா?
ஆமாம் ஆமாம், சேர்த்து நூ பிரேக் ஈவனில் தான் இன்னும் நாங்கள் பெருசாக அச்சீவ் பண்ணலைங்க.
எப்படி இருக்கும் அது? ம்.
அப்படியே எக்ஸ்பான்ஷன்லேயே போயிட்டு இருக்கிறங்காட்டி வந்து அப்படியே திருப்பி இதாகிட்டு இருக்கு.
ம் ம். ப்ராசஸிங் யூனிட்ல வேறு என்னென்னலாம் பண்ண பிளான் வச்சுருக்கீங்க?
நம்ம அங்கேயே வந்து செட் கார்டு மாதிரி பண்ணலான்ட்டு இருக்குங்க.
ம்.
அதுக்கப்புறம் வந்து yoghurt பண்ணுறதுக்கு பிளான்ஸ் இருக்குங்க.
இதெல்லாம் எந்த ஸ்டேஜில் இருக்குது இந்த?
இதெல்லாமே எக்ஸிக்யூஷன் ஸ்டேஜில் தான் இருக்குங்க. டென் டேஸில் நாங்கள் வந்து புது பிராண்ட் லான்ச் பண்ணலான்ட்டு இருக்கோங்க. பால் டப்பான்னு சொல்லிங்க, ஒரு டென் டேஸில் லான்ச் பண்ணலான்ட்டு இருக்கோங்க.
ம். இனிமேல் அந்த பிராண்ட் பேரில் வந்து நீங்கள் கொடுக்க போகிறீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ஓகே சார். இப்போ இந்த இதில் வந்து இப்போ வேற என்னென்ன ரிஸ்க்கு சார் இருக்குது இப்போ இந்த இதில்?
கறக்கறக்காகட்டும், ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்காகட்டும் எப்பவுமே வைல்டாக தான் இருக்குங்க.
சம்மந்தமே இருக்காது. இதெல்லாம் என்னன்னா நாட்டு மாடுங்கிறங்காட்டி வந்து ரொம்ப டிசீஸ் ரெசிஸ்டண்ட்டாக இருக்கும்.
ம்.
அதனால நீங்கள் ஏர்லி ஸ்டேஜில் வந்து டிசீஸ் வந்து இது பண்ண கண்டுபிடிக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப கஷ்டங்க.
ம்.
அதாவது ஃபைனல் ஸ்டேஜில் அதனால எதுவுமே அது ஃபைட் பண்ணி ஃபைட் பண்ணி பார்த்து அதனால எதுவுமே முடியலைங்கிற பட்சம் தான் நமக்கு சிம்டமே தெரியும்.
ம்.
அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம மெடிக்கல் இன்டர்வென்ஷன்ஸ் பண்ணுறது ரொம்பவுமே வந்து பெருசாக பயனளிக்காதுங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் நிறைய ஹேண்டில் பண்ணியிருக்கோங்க. அப்புறம் அதை ரெக்கவர் பண்ணுறதாகட்டும் எல்லாமே வந்து கொஞ்சம் ரொம்ப டிஃபிகல்ட்டான டாஸ்க்காக தான் இருக்குங்க.
யூரினு, இந்த கவு இது சாணம் இதெல்லாம் வந்து நீங்க மேனேஜ் பண்றதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு.
நாங்கள் கேஸ் வந்து எலக்ட்ரிசிட்டியாக கன்வெர்ட் பண்ணி எங்கள் ப்ராசஸிங் பிளான்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் வர பயோஸ்லரி வந்து இங்கே இருக்க தென்னை மரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறையா, ஆமாங்க, நம்ம வந்து வெளியிலையும் சேல் பண்ணிட்டு இருக்குங்க.
ஓ. உரமா கொடுத்துருவீங்க. ம். ம்.
லிட்டர் ரெண்டு ரூபாய்ங்கிற பட்சத்தில் நம்ம நம்மளே போய் டெலிவரி கொடுத்துருவாங்க.
ஓஹோ.
ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. நமக்கு எப்படி ஒரு இம்யூனிட்டி தேவைப்படுதோ அதே மாதிரி தான் மரத்துக்கு ஒரு இம்யூனிட்டி தேவைப்படுங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பெனிஃபிட்ஸ் வந்து உங்களுக்கு இதாக இருக்கும். இப்போ நம்ம தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
ஸோ இதுக்கு இனிமேல் தான் மார்க்கெட்டிங் வந்து இது பண்ணணும்.
இதுவும் டெஸ்டிங்ல தான் இருக்கு.
ஆ ஆமாம், இது வந்து இருக்குங்க. பட் ஆனால் நாங்கள் வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறது இனிமேல் தான் பண்ணணுங்க.
இனிமே தான் பண்ண போறீங்க. ஸோ இப்போ இதுக்கு பண்றதுக்கு மட்டும் தோராயமா எவ்வளோ செலவாச்சு நீங்க இந்த பயோஸ்?
இதுக்கு மட்டும் ஒரு இருபத்தஞ்சு லட்சம் ரூபா செலவாச்சுங்க.
இருபத்தஞ்சு லட்சம்.
ஆமாம்.
ஓகே. இப்போ இதுலேருந்து உங்களுக்கு எவ்வளோ யூனிட் கிடைக்கும் ஒரு மாசத்துக்கு மின்சாரம்?
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு முப்பத்தஞ்சு ஹெச்பி வந்து ஒரு பத்து மணி நேரம் ஓடுற மாதிரி கிடைக்குங்க டெய்லியும்.
இருக்கு. ஓகே. இப்போ இது ஒரு எவ்வளோ மாதம் இருக்குது ரெடி பண்ணி உங்களுக்கு?
இது ஒரு மூணு மாதம் இருக்குங்க.
ஓகே. இது ஒரு நல்லா நல்லா தான் போயிட்டுருக்கு.
ஆமாங்க. இப்போ நாங்கள் ட்ரையல் எடுத்துகிட்டு இருக்கோங்க. அதுக்கு எல்லாமே இதுதான் யூஸ் பண்ணிக்கிறேங்க.
பாலை வந்து நேரடியாக வந்து கஸ்டமர்ஸ்டே கொடுக்குறேன்னு சொன்னீங்க. அது எப்பவுமே ஒரு சவாலான ஒரு விஷயம், நேரடியாக கஸ்டமர்கிட்ட கொடுக்குறது, வாங்க வைக்கிறது அப்படின்னு.
ஆமாங்க,
அது எப்படி பண்ணீங்கன்னு கேட்டேன்.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
அது ம்.
பாலுக்கான டிமாண்ட் இருந்துச்சுங்க. அப்புறம் நம்ம கறந்தோடனே வந்து நம்ம கொடுத்துட்றோம்.
நேரடியாக உங்கள்கிட்டே வந்து வாங்கிட்டாங்க.
இல்லைங்க, நம்ம வீட்டுக்கே நம்ம போய் இது பண்ணிடுறோங்க.
ம்.
அப்புறம் நம்ம இப்போதைக்கு நம்ம முந்நூறு லிட்டர் பண்ணிட்டு இருக்கிறங்காட்டி வந்து அது பெருசாக நமக்கு தெரிஞ்சவங்க மட்டுமே நம்ம கொடுத்துட்ருக்கோங்க.
அதுக்கே போதுமானதாக இருக்கு.
அதுக்கு வந்து போதுமானதாக இருக்கு. மிச்சம் மிச்சமாக வந்து நம்ம தயிர் காய்ச்சி தயிர்லேருந்து வெண்ணெய் எடுத்து நெய் பண்ணிடுவோங்க.
ஓகே. இப்போ நீங்கள் ஒரு ஏழு வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க. இது மாதிரி ஒரு மாட்டுப் பண்ணை அமைக்கிறாங்க, ஒரு ஹியூஜா ஒரு நூறு வச்சு இல்லை நூற்றம்பது வச்சு பண்ணுறாங்க அப்படிங்கிறவங்களுக்கு என்ன மிஸ்டேக்லாம் பண்ணிடக்கூடாது?
ம் ம்
ம்.
நூறு மாடு எடுத்தோடனே வந்து பண்ணி இரநூறு மாடு பண்ணி போகிறது வந்து அது வந்து அவ்வளோ இதாக இருக்காதுங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பத்து மாடு வச்சு அதுக்கப்புறம் அதுலேருந்து எப்படி அவங்களால ஃபர்ஸ்ட் அவங்களால விற்க முடியுதான்னு சொல்லி ஃபர்ஸ்ட் வந்து விற்க தெரியணுங்க.
ம். ம். ம்.
பால் விற்க முடியுதான்னு சொல்லி பார்க்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் ஒவ்வொரு இதாக வந்து பண்ணினாங்க வந்து பெட்டராக இருக்குங்க.
ம்.
பத்து மாடு வச்சிருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த மாடு எப்படி பிஹேவ் பண்ணுது, அதுக்கான என்ன ரிஸ் ரிஸ்க்ஸ் இன்வால்வ்டாக இருக்குங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும்.
ம்.
நான் இது வந்து நீங்கள் மற்ற தொழிலை காட்டிலும் வந்து இது வந்து ரொம்ப சவாலான தொழிலுங்க.
ம்.
நீங்கள் மாட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட்டு. லேர்னிங் ப்ராசஸ் நீங்கள் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆரம்பிக்கிறது கொஞ்சம் பெட்டராக இருக்குங்க.
நீங்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு எவ்வளோ காலம் எடுத்துக்கிட்டீங்க தெரிஞ்சு?
மூணு வருஷம் நான் எடுத்துக்கிட்டேங்க.
ம்.
ஆமாம் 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 ஆமாம்.
அதுக்கு பிறகு தான் இன்க்ரீஸ் பண்ணீங்க. ஓகே சார், நிறைய தகவல் ஷேர் பண்ணிட்டீங்க. Thank you.
நன்றி.
தொன்னூற்றோரு ஆண்டுகள் பாரம்பரியம், ஐந்து தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.